ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்ல ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கடந்த நாட்கள்ல இயேசு கிறிஸ்து பிறந்தது யாருக்கு ஹாப்பி யாருக்கு பிபி என்றதான முதல் பாகத்தை நாம் கற்றுக்கொண்டோம். இந்த நாளில் கூட விசேஷமாக இரண்டாவது பாகத்தை கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இயேசு கிறிஸ்தானவர் பிறந்தது யாருக்கு ஹாப்பி யாருக்கு பிபி என்றதான நல்ல ஒரு தலைப்பு, நல்ல அருமையான சத்தியங்களை கற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். எனக்கு அருமையானவர்களே, உலகத்துல இருக்கிற 800 கோடிக்கு மேல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷம் எதென்றால் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு தான் மிக சந்தோஷம். ஒரு குழந்தை பிறந்தால் அந்த வீட்டுக்கு சந்தோஷம், அந்த தெருவுக்கு சந்தோஷம், சொந்த பந்தங்களுக்கு சந்தோஷம், ஒருவேளை அந்த ஊருக்கு சந்தோஷம். ஆனால் இயேசு கிறிஸ்தானவர் பிறந்தது இந்த உலகத்துக்கே சந்தோஷம் என்று வேதம் சொல்லுகிறது. லூக்கா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். தேவ தூதர்கள் மேய்ப்பர்களை நோக்கி சொல்லுகிற ஒரு வார்த்தை, இதோ சகல ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி, குட் நியூஸ் என்று சொல்லுகிறதை அருமையான வார்த்தையை நாம் கவனிக்கிறோம். ஆகவே இயேசு கிறிஸ்தானவர் பிறந்தது யாருக்கு பிபி யாருக்கு ஹாப்பி என்று நல்ல ஒரு தலைப்புல முதல் பாகத்தை எல்லாம் நாம் கற்றுக்கொண்டோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 2ஆம் சங்கீதத்துல வாசிக்கிறோம். ராஜாக்கள் எழும்பி பிரபுக்கள் எழும்பி அவருக்கு விரோதமாக கொலை செய்யும்படியாக வகை தேடினார்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அருமையாக ஏரோது ராஜா, அதுக்கு அடுத்தது எபிரேயர் சந்ததியில பிறக்க வேண்டும் என்றதான அந்த சந்ததியை கொலை செய்யும்படியாக பார்வோன் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துக்கு போகக்கூடாது என்று மோவாப் ராஜாவாகிய பாலாக், அதுக்கு அடுத்ததாக எவ்வளோ ராஜாக்களை பார்க்கிறோம், எத்தனையோ விதமான சாஸ்திரிகளை பார்க்கிறோம், வேத பாரகரை பார்க்கிறோம், பரிசேயரை பார்க்கிறோம், சதுசேயரை பார்க்கிறோம், வேத பண்டிதர்களை பார்க்கிறோம். பைபிள்ல எத்தனையோ பேர் இயேசு வந்தது நிமித்தமாக அவங்களுக்கு வந்தது பிபி, நமக்கு வந்தது happy. Happy Christmas, happy Christmas என்று டிசம்பர் 1ஆம் தேதி பிறந்தது உடனே 25ஆம் தேதி வரையும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பை குறித்து. இயேசுனுடைய பிறப்பு மிகவும் சிறப்பானது. ஆகவே இந்த இரண்டாம் பாகத்துல பாகம் 2ல கூட நாம் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பை குறித்து நாம் படித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. எனக்கு அருமையானவர்களே, லூக்கா 2ஆம் அதிகாரத்துல 1:8 முதல் அருமையாக 14 வசனங்களில் வாசிக்கிறோம்.
The great Joy, மிகுந்த சந்தோஷம். யாருக்கு? மேய்ப்பர்களுக்கு சந்தோஷம், தேவதூதர்களுக்கு சந்தோஷம், உலகம் முழுவதும் சந்தோஷம், சாஸ்திரிகளுக்கு சந்தோஷம், அன்னாளுக்கு சந்தோஷம், சிமியோனுக்கு சந்தோஷம், உலகத்துக்கே மிகுந்த சந்தோஷம். அற்புதமான அற்புதமான ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிறார். மத்தேயு 4ஆம் அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் வசனம் 14, 14ல, 14, 15ல ஆண்டவர் கடற்கரை அருகில கடந்து செல்லுகிறார். 15, 16ல வாசிக்கிறோம். அற்புதமான வார்த்தை, கவனிங்க. இருள் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருள் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஏசாயா 9ஆம் அதிகாரம் 1, 2 ஆகிய வசனங்களை வாசிக்கிறோம். அற்புதமாக இருள் இருக்கிற ஜனங்களுக்கு, இருளை கண்டா சில பேருக்கு பயம் வரும். இருளை கண்டா ஐயோ என்றதானே அவங்களுக்கு குளிர்ஜரமா வந்துடும். ஆனா வெளிச்சத்தை கண்டா மகிழ்ச்சி பாருங்க, அந்த அளவுல மகிழ்ச்சியா இருக்கும். இரவு ஆனா பயம் வரும் சில பேருக்கு, பிசாசின் பயம். ஆனா பகல் 6 மணி மேல ஆயிடுச்சுன்னா சாயந்தரம் 6 மணி வரையும் வெளிச்சம், சூரியனுடைய வெளிச்சம், பகல் முழுவதும் தைரியமா இருப்பார்கள். ஆனா இருள் வந்தால் பயமா இருப்பார்கள். ஏசாயா புஸ்தகத்தில் கூட வாசிக்கிற ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இயேசுனுடைய பிறப்பை குறித்து, அதுக்கு முன்னதாக இருள் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருள் பாவத்தை குறிக்கிறது, வெளிச்சம் ஆண்டவருடைய மகிழ்ச்சி சந்தோஷத்தை குறிக்கிறத பார்க்கிறோம். ஆகையினால வெளிச்சத்துக்கு வர வேண்டும். இயேசு கிறிஸ்தானவர் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது நானே உலகத்துக்கு வெளிச்சம் என்று சொன்னார். யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல. ஆனா இயேசு வெளிச்சமா இருக்கிறார். அந்த வெளிச்சமாக்கி இயேசு யார் உள்ளத்துல யார் இல்லத்துல வருகிறாரோ அவங்களோட வாழ்க்கையில ஹாப்பி. ஆனா இருளா இருக்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு பிபி தான். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் வெளிச்சத்தை தருகிறவரா இருக்கிறார். யோவான் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வசனங்களை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்தானவர் இந்த உலகத்துல பிறந்த பொழுது அப்படியாக அவர் வெளிச்சம் தருகிறவராக இருந்தார். அந்த வெளிச்சத்துல அநேகர் நடந்தார்கள், சந்தோஷப்பட்டார்கள். அந்த வெளிச்சத்தை குறித்து ஒரு மனிதன் யோவான் சாட்சி சொன்னார். அவன் அந்த வெளிச்சம் அல்ல, இயேசுவே அந்த வெளிச்சம் என்று சொல்லி வெளிச்சத்தை குறித்து அவர் அருமையாக அற்புதமாக சாட்சி கொடுத்ததை பார்க்கிறோம். யோவான் 3ஆம் அதிகாரம் 19 முதல் 21 வசனங்களிலே, பாவம் செய்கிறவன் வெளிச்சத்துக்கு வர மாட்டான், பாவம் செய்கிறவன் இருளில் இருப்பான், அவன் இருளே இருந்து இருளே வாழ்ந்து இருளே செத்துருவான். ஆனா தான் கிரிகள் தண்டிக்கப்பட, தான் கிரிகள் பாவம் என்று சொல்லப்படுவதற்கு அவ்வெளிச்சத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுது. வெளிச்சத்துக்கு வந்தால் அவனுடைய பாவங்கள் கண்டிக்கப்படும், மன்னிக்கப்படும், அவன் யார் என்று தெரியும். ஆகவேதான் இருட்டில் யாராவது திருட அமுட்டு கொட்டா அவனை பேட்டரி அடிச்சு பார்ப்பாங்க, யாரு முகன், அப்பதான் தெரியும்.
இருள் இருக்கிறவர்களுக்கு அந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்கு இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தார். ஆகவே ஹாப்பி வெளிச்சத்துக்கு வந்தார். இயேசு உள்ளத்துல வந்தால் வெளிச்சம், இயேசு உள்ளத்துல வந்தா ஹாப்பி, இயேசு உள்ளத்துல வந்தா பாவ மன்னிப்பு. இயேசு உள்ளத்துல இல்லத்துல வருவாரானால் உங்க உள்ளத்துல இல்லத்திலையும் ஹாப்பி. ஆகையினாலதான் கிறிஸ்தவர்கள் உலகம் முழுவதும் ஹாப்பி கிறிஸ்மஸ், மேரி கிறிஸ்மஸ் வாழ்த்துகிறாங்க. அந்த வெளிச்சம் தான் இன்றைக்கு அந்த ஸ்டாராக அநேக வீடுகளிலே வைப்பார்கள். ஸ்டாராக. சாத்தானுக்கு பிபி. யாருக்கு பிபி என்றால் சாத்தானுக்கு பிபி. இயேசு கிறிஸ்து பிறந்ததே சாத்தானுக்கு பிபி. ஏண்டா அவன் தலையை நசுக்கணும், அவன் கிரிகளை அழிக்கணும், அவனை சிலுவில அதம் பண்ணணும். பாவ சாபங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள், கர்ம பாவங்கள், பாவ சுபாவங்கள், சாத்தான் மூலமா செயல்படுகிற பாவ சாபங்கள் அனைத்தையும் மனிதனிடத்திலிருந்து தொலைந்து பரிசுத்தமுள்ள வாழ்க்கையாக வாழ்வதற்காக வந்தார். ஆகவேதான் சாத்தானுக்கு பிபி ஆக வந்தது. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல சாத்தானுடைய கிரிகளை, பிசாசனுடைய கிரிகளை அழிப்பதற்காக தேவகுமாரனாகிய இயேசு வெளிப்பட்டார். அற்புதமான ஆண்டவர். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15, 16 சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக இயேசு அந்த உலகத்துல வந்தார். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38 நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினால் வல்லமையினால் அபிஷேகித்தார். அநேகர் பிசாசின் பிடியில் அகப்பட்டவர்களை விடுதலாக்குகிறவராய், ஜெயம் தருகிறவராய், ஆண்டவர் நன்மை செய்கிறவராய் உலகத்துல சுற்றி திரிந்தார். லூக்கா 10ஆம் அதிகாரம் 19, 20 வாசிக்கிறோம். அற்புதமான வார்த்தை. சாத்தானுடைய கிரிகளை அழிப்பதற்காக, சாத்தானுடைய ஆவிகளை துரத்துவதற்காக உங்களுக்கு வல்லமையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆண்டவர் தந்தார். அதோடு கூட சொல்லப்படுகிற வார்த்தை, நீங்கள் சந்தோஷப்படுங்கள். லூக்கா 10ஆம் அதிகாரம் 19, 20 நீங்கள் வாசித்து பார்ப்பீங்களானாக்கா அற்புதமா இருக்கும் பாருங்க. இதோ சர்ப்பங்களும் தேள்களையும் மிதிக்கவும் சாத்தானுடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளத்தக்கதாக நான் உங்களுக்கு அதிகாரத்தை தருகிறேன் என்று சொல்லி அற்புதமாக ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாத அவைகளை நீங்கள் மேற்கொள்ளுவீர்கள். ஆகிலும் ஆவி உங்களுக்கு கீழ்ப்படுகிறதுனால சந்தோஷப்படாதீங்க. பரலோகத்தில் உங்கள் நாமங்கள் எழுதியிருக்கிறதுக்காக நீங்கள் சந்தோஷப்படுங்கள் சொல்லி சொல்லப்படுகிறது பாருங்க. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் வந்தது நிமித்தமாக நம்ம எல்லாருக்கும் ஹாப்பி, சாத்தானுக்கு பிபி.
ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு உலகத்துல பார்த்தீங்கன்னாக்கா எங்க பார்த்தாலும் கிறிஸ்துவ செய்தி. சபைகளில் இயேசு பிறந்தார் உனக்காக, தெருக்களில் இயேசு பிறந்தார் உனக்காக, அநேக மண்டபங்களில, ஹால்ல, தெருக்களில, அந்த பேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, அநேக இடங்களில, ஊடகங்களில, மீடியா மூலமாக இயேசுனுடைய செய்தி டிசம்பர் மாதத்துல அற்புதமா இருக்கும் பாருங்க. ஏன்? இயேசு கொடுத்த சந்தோஷத்தினால அநேகருக்கு ஒரு மகிழ்ச்சி. Happy happy Christmas, happy. அதனால சாப்பாடு போடுறதும், கேக்கு கொடுக்கறதும், கிரீட்டிங் கொடுக்கறதும், சில உதவிகளை செய்வதும், நன்மைகளை செய்வதும், கிஃப்ட்டுகளை கொடுப்பதும், அநேக ஏழை எளியர்களுக்கு நினைத்து அவங்களுக்கு உடைகளை கொடுப்பதும், உணவு கொடுப்பதும், சில கிஃப்டை கொடுப்பதும், வாழ்த்துக்கள் சொல்லுவதும் சந்தோஷம். ஹாப்பி கிறிஸ்மஸ், சந்தோஷம். நாம் பெற்ற அந்த சந்தோஷத்தை வையகம் பெற வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆவண்ணமாகவே கிறிஸ்தவர்கள் இன்றைய உலகத்துல ஆண்டவரை பற்றி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறார்கள். யாருக்கு பிபி என்றால் சாத்தானுக்கு பிபி. ஆகவேதான் ஆண்டவர் அற்புதமாக அற்புதங்களை செய்யும் பொழுது சாத்தான் வெட்கப்பட்டு போனதை பார்க்கிறோம். மார்க் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 20 வசனங்களை வாசிக்கிறோம். லேகியோன் எவ்வளவு கொடுமையான ஒரு மனிதன் பாருங்க. லேகியோன் அநேக பேய்களை பிடித்தவன். அவனை கட்டி போடுவாங்க, சங்கில அறுத்து விடுவான், கல்லறையில குடியிருப்பான். சங்கில்னால கட்டனால ஒருவனால அவன் அடக்கக்கூடாது, கட்ட முடியாது. அநேகம் தரம் கல்லறையில் இருப்பான், கல்லில் எடுத்து அடித்துக் கொள்ளுவான், தன்னை காயப்படுத்திக் கொள்ளுவான். வஸ்திரம் இல்லாதவனாக அலைவான் ரோட்ல, கல்லறையில. அவன் குடியிருப்பு கல்லறையா இருந்தது. இயேசு வந்தார், அவனை சந்தித்தார். என்ன பேருன்னு கேட்டா லேகியோன், நாங்கள் அநேகரா இருக்கிறோம். துரத்தினார் அந்த ஆவிகளை. அவன் இப்பொழுது சுகமாக்கப்பட்டு ஹாப்பி. சாத்தான் பிடித்து வச்சிருந்த சாத்தானுக்கு பிபி இப்பொழுது ஹாப்பி. யாருக்கு என்றால் லேகியோனுக்கு. கீழே பாருங்க, மார்க் 5ஆம் அதிகாரம் 15ல, இயேசுனிடத்தில் வந்து லேகியோன் ஆகிய பிசாசு பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்தவனாய் இருந்து வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்து இருக்கிறத கண்டு அநேக ஜனங்கள் பயந்தார்கள். வஸ்திரம் தரித்து கொண்டான், உட்கார மாட்டான், பட் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து இருக்கிறான். புத்தி தெளிந்தவனாய், புத்தி தெளியல, பிசாசு கட்டி வச்சிருந்தான். இப்ப ஹாப்பி, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறான். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில உங்களுக்கும் சந்தோஷம் இல்லையா? சமாதானம் இல்லையா? இயேசு உனக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஹாப்பி லைஃப் தர விரும்புகிறார். ஆகவே அன்றைக்கு லேகியோன் சுகமாக்கப்பட்டு தெக்கோபோல் என்றதான பட்டணத்துல போய் அநேகருக்கு ஆண்டவரை பற்றி சொன்னான். 10 பட்டணங்கள் அர்த்தம் தெக்கோபோல் என்றால்.
அதே லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம். அற்புதமாக 18 வருஷமாக கூனியா இருந்த பெண்மணி அற்புதமாக சுகமாக்கப்பட்டாள். 18 வருஷம். லூக்கா 13ஆம் அதிகாரம் 10 முதல் 17 வசனங்களில 18 வருஷமாக கூனி ஆலயத்துக்கு போகிறாங்க, வருகிறாங்க, சுகமாக்கப்படவில்லை, நிமிர்ந்த வண்ணமாக இல்லை. ஆனா இயேசு வந்தார். 18 வருஷமாக சாத்தான் கட்டி வச்சிருக்கிறான். இதோ சாத்தான் 18 வருஷமாக கட்டியிருந்த ஆபிரகாம் குமார்த்தியாகிய இவளை ஓய்வு நாளிலே இந்த கட்டிலிருந்து அவுத்து விட வேண்டியது இல்லையா என்று சொல்லி அவுத்து விட்டார். சுகமாக்கப்பட்டாள். அந்த பெண்மணிக்கு ஹாப்பி, சாத்தானுக்கு பிபியாக மாறிவிட்டது. இயேசு பிறந்தது ஹாப்பி. 38 வருஷமாக யோவான் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அவனுக்கு ஹாப்பி இல்லை, சந்தோஷம் இல்லை, துக்கம், வேதனை. 38 வருஷமா இருக்கிறான். இயேசு வந்து சுகமாக்கினார். அவனுக்கு ஹாப்பி, சாத்தானுக்கு பிபியா மாறிவிட்டது. ஆகவேதான் யோவான் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்துல, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலாவீர்கள். ரோமர் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். சாத்தானை சீக்கிரமா சமாதானத்தின் தேவன் சாத்தானை உங்களை கரங்க கால்களில கீழே மிதித்து போடுவாராக. உங்கள் கால்களில் கீழே மிதித்து போடுவாராக. எனக்கு அருமையானவர்களே, சாத்தானை நீங்க தான் மிதிக்கணும், சாத்தானை நீங்க தான் துரத்தணும், சாத்தானை நீங்க தான் அதட்டணும், சாத்தானை நீங்க தான் மேற்கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிக்கிறார். எல்லா சத்துருக்களையும் தமது பாதத்திற்கு கீழ்ப்படியும் வரைக்கும், கீழாக்கி போடும் வரைக்கும் அவர் ஆளுகை செய்ய வேண்டியது. பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம் என்று வேதத்துல வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, சாத்தானுடைய மேற்கொள்வதற்காக இயேசு இந்த உலகத்துல வந்தார். சாத்தானை மேற்கொண்டார், ஜெயித்தார், ஜெயம் கொடுத்தார். ஆண்டவராகிய தேவன் அற்புதமாக மேற்கொண்டார் சாத்தான். அததான் சொல்றார், சாத்தானை மேற்கொள்ள, அவன் வல்லமைகளை மேற்கொள்ள நான் உங்களுக்கு பலன் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இயேசு வந்தது நிமித்தமாக சாத்தானுக்கு பிபி, தேவனுடைய பிள்ளைகளாகிய சாத்தான் பிடியில கட்டப்பட்டிருந்தவர்களுக்கு ஹாப்பி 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 ஆகிய மாறிவிட்டது. Happy life. கடைசியாக ஒரு வசனத்தை கூட வாசித்து முடிக்கலாம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கொலோசியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13 முதல் 15 வாக்கியங்களை வாசிக்கிறேன். Colossians chapter 2 verse 13 to 15.
உங்கள் பாவங்களிலேயும் உங்கள் மாம்ச விருத்த சேதனம் இல்லாமையினாலேயும் மரித்தவர்களாய் இருந்த உங்களையும் அவரோடு கூட உயிர்ப்பித்து அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு மன்னித்து தமக்கு எதிரடியாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாக இருந்த கையெழுத்தை கொலைத்து அதை நடுவில் இராதபடிக்கு எடுத்து சிலுவின் மேல ஆணி அடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளிரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேலே சிலுவிலே வெற்றி சிறந்தார் இயேசு. இயேசு வெற்றி சிறந்தார். பாவ சாபங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள் எதிரடியாயிருந்த அத்தனை கட்டளைகளையும் சடங்கங்களையும் சடங்காசாரங்களையும் பாவ அக்கிரமங்கள் அநியாயங்கள் எல்லாவற்றையும் இயேசு சிலுவிலே. அவருக்கு வேதனை, சாத்தானுக்கு பிபி, நமக்கு ஹாப்பி. ஆகவேதான் இயேசு பாலகனா பிறந்து வளர்ந்து இந்த உலகத்துல நமக்காக சிலுவிலே அறையப்பட்டார், அடிக்கப்பட்டார். ஆகவே இயேசு கிறிஸ்தானவர் அற்புதமாக நம்முடைய ஆண்டவர் நம்ம குணமாக்கும்படியா வந்தார். ஆகவேதான் யாருக்கெல்லாம் ஹாப்பி என்றால் கண்களை கர்த்தர் திறந்தார். குருடர்களுக்கு ஹாப்பி, குருடர்களுக்கு ஹாப்பி, கண்களை திறந்தார். ஆகவே முடவர்கள் நடந்தார்கள், சப்பானிகள் நடந்தார்கள், செவிடர்கள் கேட்டார்கள், குஷ்டர்கள் குணமானார்கள், வியாதிஸ்தர்கள் குணமாக்கப்பட்டார்கள், மரித்தோர் எழும்பினார்கள், பாவிகள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, உபச்சாரிகள் உபச்சாரக்காரர்கள் மன்னிக்கப்பட்டார்கள். ஆண்டவர் அரவணைத்தார் அவர்களை. கொலைக்காரர்கள் மனம் திரும்பினார்கள், திருடர்கள் மனம் திரும்பினார்கள், பணக்காரர்கள் இந்த உலகம் நமக்கு வேண்டாம் என்று சொல்லி மனம் திரும்பினார்கள், மீனவர்கள் மனம் திரும்பினார்கள், பட்டதாரிகளா படிக்காதவர்கள் பட்டதாரிகளா மாறினார்கள். விவசாயிகளுக்கு சந்தோஷம், வியாபாரிகளுக்கு சந்தோஷம், பிசாசு பிடித்தவர்களுக்கு சந்தோஷம், பிசாசு பிடிந்து விடுதலை. இன்றைக்கு எங்க இருக்கிறீர்கள், என்ன செய்கிறீர்கள், எவ்விடத்தில் இருக்கிறீர்கள், உங்களுடைய வாழ்க்கையும் மாறும் என்பது குறித்து பைபிள் சொல்கிறத பார்க்கிறோம். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு நம்ம குணமாக்குகிறவரா, இயேசு நமக்கு சுகம் தருகிறவரா இருக்கிறார். இயேசு நம்மை நேசிக்கிறதுனாலே நமக்கு விடுதலையும் ஜெயத்தும் தர அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஆகவே இயேசு நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் சமாதானத்தை தருகிறார் என்றால் அவர் ஒருவர் தான் நமக்கு. ஆகவே இயேசு கிறிஸ்தானவர் பிறந்தது நம்ம எல்லாருக்கும் ஹாப்பி, நம்ம எல்லாருக்கும் ஹாப்பி. இயேசு கிறிஸ்து பிறந்தது சாத்தானுக்கு பிபி, நமக்கு ஹாப்பி. ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்களில மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம், அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இயேசு பிறந்தது யாருக்கு ஹாப்பி, யாருக்கு பிபி தானே ரெண்டாம் பாகத்துல நாம் படித்து கொண்டோம். கர்த்தர் சித்தமானால் இன்னொரு பாகத்துல சந்திப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you all. God bless you.